ஓம் சகனாவவது
சகனௌ சகவீர்யம் கரவாவகை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷா.
ఓం నమో భగవతే రామకృష్ణాయ.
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 இந்த
நீங்க ரெண்டு பேரும். ஹரி ஓம் ஹரி ஓம் ஓம் ராமகிருஷ்ண
ராமகிருஷ்ண ஹரி ஓம்.
ஓம் ஸ்தாபகாய தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமः. ஜனனீம் சாரதாம் தேவீம்
விவேகானந்த சூரயே சச்சித்சுகஸ்வரூபாய சுவாமினே ஸ்தாபகாய.
காலிந்தி குல்ல கமலே மாதவேன கிரீடாரத பிரம்மானந்த நமஸ்துப்யம் சத்குரு லோகநாயக யோகானந்த பிரேமானந்த சான்யே வையே ச பார்ஷதா ராமகிருஷ்ணகத பிராணாம் சர்வாம் தாம் பிரணமாம்யகம். ஜெய் ஸ்ரீ குரு மகாராஜ் கி ஜெய் ஸ்ரீ மகாமாய் கி ஜெய்.
ஜெய்.
ஸ்ரீ சுவாமிஜி மகாராஜ் கி
ஜெய்.
எங்க ஈ எங்க இல்லையா? ஈ அடிச்சிட வேண்டியதான் ஒரு ஈ. என்னது?
போட்டாரு.
ஏ, வெரி குட். ஆ ஆ ஆ வந்துடுங்க வந்து. Very good. கையில் புக்கு. ஆ ஆ.
இல்லை, நல்லா படிங்க.
ஆ, ரைட்டுங்க.
சொல்லிக் கொடுக்கறதுக்கார ஆசிரியர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா கற்றுக்கிட்டு நல்ல ஒரு வருமானம், வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு அப்படியே ஏதாவது துணியை தைச்சிக்கிட்டு இருக்கலாம். பொழுதுபோக்கு. ராமகிருஷ்ணர், அன்னை சாரதா தேவி, சுவாமி விவேகானந்தருடைய ஆசிகளால் உங்களுக்கெல்லாம் ஆரம்பிக்கப்பட்டது. நீங்கள் இந்த டியூஷன் சென்டரில் நம்ம ஆசிரியர் கோபி மூலமாக நல்லா படித்து நல்ல வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும். வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னா அதுக்கு படிப்பு ரொம்ப அவசியம். படிப்பு இருந்தால் தான் மேற்கொண்டு எல்லா வேலையும் செய்ய முடியும். படிப்பு இல்லைன்னா நல்லா இருக்கலாம், அதை பற்றி இல்லை. ஆனால் படித்து வெளியூருக்கு போய் நிறைய சம்பாதிச்சு நல்லா நீங்களும் 4 பேருக்கு உதவுற மாதிரியான ஒரு உயர்ந்த நிலைக்கு வரணும். அதுக்காக இந்த டியூஷன் சென்டரை நம்ம ஊரை சேர்ந்த முக்கியஸ்தர்கள்லாம் சேர்ந்து ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. நீங்கள் இதெல்லாம் தொடர்ச்சியாக வரணும், அதான் முக்கியம். ஒரு நாள் வந்துட்டு இன்னொரு நாள் பொழுதுபோக்கு வர மாதிரி நின்றுக்கூடாது. தொடர்ச்சியாக வந்து நல்லா படிக்கணும். நீங்கள் இந்த டிவியெல்லாம் பார்த்துருப்பீங்க, படித்தவங்களாம் எப்படி எப்படிலாம் இருக்கிறாங்க இல்லையா? நாமெல்லாம் கிராமத்தில் இருக்கிறதுனால இந்த கிராமத்துக்குள்ளே இருந்து நல்லா படித்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும். அதுக்கு உங்களுக்கு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணன், அன்னை சாரதா தேவி, சுவாமி விவேகானந்தருடைய ஆசிகள் அருள் எப்பொழுது பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர், அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார், சுவாமி விவேகானந்தருடைய திருவருள் எப்பொழுதும் இந்த ஊருக்கும் இந்த ஊரில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் நிறைவாக இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த நிகழ்ச்சியை நாம் இப்பொழுது நிறைவு செய்கிறோம். ஜெய் ஸ்ரீ குரு மகராஜ் கி ஜெய், ஸ்ரீ மகாமாயி கி ஜெய், ஸ்ரீ சுவாமிஜி மகாராஜ் கி ஜெய், ஸ்ரீ கோணம்பட்டி சித்தி விநாயக சுவாமி கி.
ஸ்வரூபாய சுவாமினே தாபஹாரிணே. இங்கு கூடியிருக்கின்ற பெரியோர்களுக்கும் அன்பர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இனிமையான மாலை வணக்கம்.
சுவாமிஜி அவர்களுக்கு இப்பொழுது நாகராஜன் சமிதியின் சார்பாக பொன்னாடை போர்த்துகிறார்.
எனக்கு போர்த்த போறாங்க.
கதாதரா காட்சிக்கு எளியோனே கதாதரா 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 காட்சிக்கு எளியோனே கதாதரா கருவின் திருவொளியே கதாதரா.
கருவின் திருவொளிய கதாதரா, கருணையின் வடிவே கதாதரா, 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 காட்சிக்கு எளியோனே கதாதரா, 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 காட்சிக்கு எளியோனே கதாதரா, கலியுக நாயகனே கதாதரா, காளியை கண்டாய் கதாதரா, கண் கண்ட தெய்வமே.
இலவச மாலை நேர வகுப்பு மற்றும் தையல் பயிற்சி வகுப்பு துவக்க விழா, அது சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகள் இப்போது நடைபெற இருக்கின்றன.
सर्वधर्मस्वरूपिणे अवतारवरिष्ठाय रामकृष्णाय ते नमः। जननीं शारदां देवीं रामकृष्णं जगद्गुरुं पादपद्मे तयोः श्रुत्वा प्रणमामि मुहुर्मुहुः। नमः श्रीयतिराजाय विवेकानन्दसूरये सच्चित्सुखस्वरूपाय स्वामिने तापहारिणे।
பொதுமக்களுக்கும் சாஷ்டாங்கமாக நமஸ்கரிக்கிறேன். நாம் அதாவது மண் எவ்வளவு புண்ணியம் செய்தால் தெரியவில்லை, நாம் எவ்வளவு பாக்கியம் பெற்றோம். இப்பொழுது நம் கிராமத்திற்கு மகாராஜ் அவர்கள் வந்திருக்கிறார். அவர் பாதம் பட்டு இந்த மண் புனிதமடைந்துள்ளது. நாம் குரு மகராஜ், நாம் ஒரு குரு மகராஜ் வந்து சொல்வார், நீங்கள் ஒரு மகாராஜ் தான் கூப்பிட்டீர்கள், நான் இருவரை அனுப்புகிறேன். அவருடைய வழிநடத்தல்படி நடந்து மகிழ்ச்சி கொள்ளுங்கள் என்று அவர் அனுப்பி குரு மகராஜ் அனுப்பியுள்ளார். மகராஜ் இருவரையும் வருக வருக என வரவேற்று சாஷ்டாங்கம் நமஸ்கரிக்கிறோம். அதே திரு ரத்னகுமார் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். சேவா சங்கம் என்ற பெயரில் மாநாடும் அந்தர்லோகமும் என்று சுற்றி கொண்டிருந்த போது நான் ஒரு முறை சென்னை அந்தர்லோகத்திற்கு சென்றோம். அனுமதி எங்களுக்கு இந்த குழந்தைகள் சேவா சங்கம் என்னும் குழந்தைக்கு ஒரு பெயர் மாற்றம் செய்யலாம் என்று சுவாமி விவேகானந்தர் சேவா சமிதி என்று பெயர் வைத்தார். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். அதேபோல் மற்றும் நான் என்ன செய்வது என்று பார்த்து கொண்டிருக்கும் போது
இந்த நிகழ்ச்சியை இந்த சமிதி துவங்குவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவருமான ராமகிருஷ்ண சேவா சங்கத்தின் நிர்வாகி திரு.
ராஜாய விவேகானந்த சூரயே சச்சித். ஏறத்தாழ 25 ஆண்டுகளுக்கு முன்பே திருமூர் அவர்கள் இந்த சிறிய கிராமத்திற்கு எழுந்தருளி உங்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருந்தார் என்று சரியாக ஒரு வருடத்திற்கு முன்பு, அதாவது 2/4/2023 அன்று இந்த பள்ளி ஒரு விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பொதுமக்கள் எல்லாம் அனைவரும் வந்திருந்தீர்கள். அப்போதே மீண்டும் இந்த இடத்தில் திருமூவரை ஸ்தாபித்து அவர்களின் அருளாசி என்றும் இந்த ஊர் பொதுமக்களுக்கு கிடைக்க ஒரு ஏற்பாட்டினை செய்ய வேண்டும் என்று இங்குள்ள பெரியோர்களை அன்று.